Bank of India லேருந்து ஒரு சூப்பர் வீடியோ, ஒரு சூப்பர் ஜாப் வேகன்சி பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது Bank of India அப்படின்றது ஒரு பெரிய வ வங்கி கிளை தான். இதோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மும்பையில் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அப்ரண்டிசிஸ் வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சி, எந்த மாதிரி அப்படின்ற டீட்டெயிலை வந்து பார்ப்போம் வாங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டைம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எண்டிங் டைம் வந்து உங்களுக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன், அதாவது ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஏஜ் என்ன யாதுன்றதை அதை அடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க பாருங்கள். பீகார், சத்தீஸ்கர், டெல்லி, குஜராத்து, ஜார்க்கண்ட் அந்த மாதிரி டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த கேஸ்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணி பார்த்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து நம்மளுக்கு டோட்டலாக ஒரு ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும், ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ், அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு அஞ்சு வேக்கன்சி, மொத்தம் ஒரு ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக நமக்கு வந்து ஒரு நானூறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரி அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் கேண்டிடேட்ஸ் வந்து எப்படி எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த கேஸ்ட் எவ்வளோ அப்படின்ற மாதிரி. எலிஜிபிலிட்டி க்ரை க்ரைட்டீரியா சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த டேட்டில் வந்து உங்களோட ஏஜ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம் வந்து இருபது வயசு இருக்கணும், மேக்ஸிமம் வந்து இருபத்தெட்டு வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த டேட்டை கனெக்ட் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனும், பிசி கேட்டகரியாக இருந்தால் மூணு வருஷம் ரிலாக்ஸேஷனும், அதுக்கப்புறம் வந்து persons with benchmark disability, right of person disability இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்கும் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே வந்து physical physical and medical fitness எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் H T T P N A T C education dot government dot in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்பயுமே என்ஏடிஎஸ் இந்த வெப்சைட்டில் வந்து அப்ரண்டிஸ் போஸ்ட் வந்து எந்தெந்த செக்டாரில் எவ்வளோ வேக்கன்சி போடுதாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். எப்பயுமே இந்த வே இந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் வேக்கன்சி வந்து வெளியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ் அண்டு க்ரைட்டீரியா என்னென்ன இருக்கணும், என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் பண்ண முடியும், அதர் மாநிலத்தில் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
கண்டிஷன்ஸ் அண்ட் க்ரிட்டீரியா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி அதை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் லோக்கல் லாங்குவேஜ், அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் இருக்கும், எந்த மாதிரி டெஸ்ட் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் அண்ட் ஃபைனான்சியல் அவேர்னஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு. இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவும், அதுக்கப்புறம் குவான்டிட்டிவ் அண்ட் ரீசனிங் ஆப்டிடியூடில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு, கம்ப்யூட்டர் நாலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ், டோட்டலாக உங்களுக்கு நூறு மார்க்குக்கு வந்து டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் டைம் உங்களுக்கு டைம் வந்து தொண்ணூறு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபீஸை மந்த்லி உங்களுக்கு இதில் வந்து பன்னெண்டாயிரம் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டைஃபண்டாக ஒரு நாலாயிரம், அதுக்கப்புறம் stipend per month to paid அதில் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு, மொத்தம் சேர்ந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரரூவா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் how to apply கொடுத்துருக்காங்க. Apprentices with Bank of India அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ஏடிஎஸ் வெப்சைட்டில் வந்து apprentices with Bank of India அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தா அந்த டேட்டு, இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நானூறு ப்ளஸ் ஜிஎஸ்டியும், எஸ்சி எஸ்டி கேட்டகரி உமனாக இருந்தாலும் சரி உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா அறநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி இருக்கும். அது மற்ற ஆல் அதர் கேண்டிடேட்ஸ் கேண்டிடேட்ஸ்னால் உங்களுக்கு எண்ணூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்மோட pdf வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது மாதிரி ஒரு சூப்பர் ஜாப் வேகன்சியோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி ஜாப் டீட்டெயில் பற்றி உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியப்படுத்துங்க. Thank you friends.